திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் திருநாளை போவார். சோழ வளநாட்டில் அற்புதமான ஒரு நாடாக பார்க்கப்படுவது மேற்காநாடு. இந்த நாட்டில் வளம் செழிந்த ஒரு நாடாக இருப்பது ஆதனூர். எப்பொழுதும் இந்த நாட்டில் செல்வ வளமானது ததும்பி இருக்குமாம். மழை எப்பொழுதும் பெய்து கொண்டே இருக்கும். சோலைகள் எப்பொழுதும் பூத்து கொண்டே இருக்கும். வீடுகள் மிக நெருக்கமாக கூரையால் வேயப்பட்ட வீடாக அற்புதமாக காட்சி தரும். இந்த கூரை வீட்டின் மேல் சுரக்காய் கொடியானது படர்ந்திருக்கும். மிகவும் பசுமையாக ஒவ்வொரு வீடுகளும் இதனால் காணப்படும். ஒவ்வொரு வீட்டின் முன்பும் கோழி குஞ்சுகள் தன்னுடைய தாயோடு மிக அழகாக ஓடிக்கொண்டே இருக்குமாம். அப்பேற்பட்ட வளம் செழிந்த இந்த நாட்டிலே கொள்ளிடம் என்கின்ற ஒரு ஆறானது பாய்கிறது. எல்லா வளங்களையும் தன்னிடம் கொள்வதால் கொள்ளிடம் என்கின்ற அற்புதமான பெயர் இந்த ஆற்றிற்கு உண்டு. அப்படி நீர் வளத்தால் மிகுந்த நாடாக அந்த நீரானது பல்வேறு முத்துக்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாடாகவும் இது இருக்கிறது. இங்கிருக்கின்ற மரங்கள் எல்லாம் மேகத்தளவு உயர்ந்திருக்கும். மேகத்தளவு உயர்ந்த மரங்களிலே பூத்து குலுங்குகின்ற மலர்களிலிருந்து தேனை பறிப்பதற்காக வண்டுகள் பறந்து சென்று அந்த தேனை குடிப்பதற்காக மலர்களிலே அமரும். அந்த தருணத்தில் மேகத்திலிருந்து மழை பொழிவதைப் போல ஒரு உணர்வு ஏற்படும். இது மேகத்திலிருந்து வருகின்ற மழைநீர்தானா அல்லது உயர்ந்த மரங்களில் உள்ள பூக்களிலிருந்து பொழியக்கூடிய தேன் மழையா என்று கூட பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான வளம் நிறைந்த ஊராக இந்த ஊரானது இருக்கிறது. பூஞ்சோலைகள் நிறைந்த ஊர். மருதமர நிழலிலே உழத்தியர்கள் தங்களின் பிள்ளைகளை உறங்க வைப்பார்கள். வஞ்சி மர நிழலிலே பெட்டை கோழிகள் தன்னுடைய முட்டையை அடைக்காத்து கொண்டிருக்கும். மாமர நிழலிலே பறைகள் காய வைக்கப்பட்டிருக்கும். தென்னை மர பொந்துகளில் நாய்க்குட்டிகள் பதுங்கி இருக்கும். அதிகாலையில் சேவல் கூவி மக்களையெல்லாம் எழுப்பிவிடும். இப்படி அந்த ஊரில் இருக்கின்ற ஒவ்வொன்றும் அழகுதான். இப்பேற்பட்ட அற்புதமான ஆதனூரில் உதித்தவர்தான் நந்தனார் என்கின்ற நாயனார். எப்பொழுதும் இறைவனினுடைய திருநாமத்தை எண்ணிக்கொண்டு இறைவனை வணங்குவதிலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்து வருபவர். ஆனாலும் கூட தான் பிறந்த குலத்தின் காரணமாக கோவிலுக்குள் சென்று இறைவனை வழிபட முடியாத சூழலிலே அவர் இருக்கின்றார். திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்று இவருக்கு ஆசை.
இந்த திருத்தலமானது சமயக்குறவர்கள் மூவரால் பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்திலே நந்தி சற்று உயரமாக இருப்பார். வெளியில் நின்று தரிசித்தால் சிவபெருமானை வழிபட இயலாது. திருக்கோவிலுக்குள் சென்றுதான் தரிசிக்க முடியும். நந்தியம்பெருமான் இடையிலே மறைத்து கொண்டிருப்பார். இவர் திருக்கோவிலுக்கு வெளியிலே நின்று கொண்டு சிவபெருமானை காண முடியவில்லையே என்று வருத்தத்தில் இருந்த பொழுது சிவபெருமான் நந்தியம்பெருமானை சற்று நகர்ந்து இருக்குமாறு கூறி அவருடைய சொல் கிணங்க நந்தியம்பெருமான் சற்று விலகிய பொழுது சிவபெருமானை கண்ணார கண்டு தரிசித்தவர் நந்தனார். இன்றும் கூட அந்த திருத்தலத்தில் நந்தியம்பெருமான் சற்று விலகிய நிலையில் அமர்ந்திருப்பார். அப்படி தொண்டருக்காக நந்தியையே நகர்ந்து செல்லச் சொன்ன அற்புதமான திருத்தலம் இந்த திருப்புன்கூர் திருத்தலம். இப்பேற்பட்ட இறைவனினுடைய அருளை பெற்ற நந்தனாருக்கு ஒரு தீராத ஆசை, தில்லை சென்று தில்லை நடராஜனை தரிசிக்க வேண்டும் என்று. ஆனாலும் தான் பிறந்த அந்த குலத்தின் காரணமாக திருக்கோவிலுக்கு நான் செல்ல இயலாது என்று தன்னுடைய மனதிலே அதற்கான பதிலையும் கூறி மனதை சமாதானப்படுத்திக் கொள்வார். ஆனாலும் அந்த மனம் ஒவ்வொரு நாளும் எப்படியாவது தில்லைக்கு சென்று தில்லை நடராஜனை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. இவரும் நாளை போகலாம், நாளை போகலாம், நாளை போகலாம் என்று நாட்களை கடத்தி கொண்டே வந்ததால் நாளை போவார் சிறப்பு அடைமொழியோடு சேர்த்து திருநாளை போவார் என்கின்ற அற்புதமான காரண பெயரானது இவருக்கு ஏற்படுகிறது. திருப்புன்கூர் திருத்தலத்தில் நந்தியம்பெருமானை சிவபெருமான் விலகச் சொன்ன இந்த காட்சியை CKS அவர்கள் தன்னுடைய உரையில் மிக அற்புதமாக பதிவிட்டிருப்பார். ஆன்மாவின் தன்மையாகிய பசுத்துவம் விலகிய பொழுதுதான் பதியை நாம் தரிசிக்க முடியும் என்று விளக்கம் அளித்திருப்பார். அப்பேற்பட்ட நாயனார் தில்லைக்கு சென்று இறைவனை வழிபட முடியாததால் திருநாளை போவார் என்கின்ற அற்புதமான திருநாமத்தை பெறுகிறார். இவ்வாறு நாட்கள் செல்ல ஒரு நாள் பூளை பூவாம் பிறவிப்பிணி நீங்க என்று, இந்த பிறவிப்பிணி ஒரு நாளில் நீங்கக்கூடியது. அப்படி நீங்கக்கூடிய இந்த பிறவியை தில்லை நடராஜனை தரிசிக்க வேண்டும் என்று அற்புதமான ஒரு எண்ணத்தை அவருடைய மனதிலே ஆழ பதிந்ததாக இருக்கிறது. பொதுவாக பிறவிப்பிணியை அகற்றுவதற்கு பூளை பூவை உதாரணமாக கூறுவர். யாக்கை நிலையாமை, இந்த உலகில் எதுவுமே நிலையில்லை, இந்த உடலும் நிலையில்லை. அப்படி இந்த யாக்கை நிலையாமையை ஒப்புமைப்படுத்துவதற்கு பூளைப்பூவை உதாரணமாக சொல்வர். அது என்ன பூளைப்பூ? பூளைப்பூவானது மெல்லிய காற்று படுகின்ற பொழுதும் கூட வாடி கீழே விழுந்து விடுமாம். அப்படி இந்த யாக்கையும் நிலை இல்லாமல் இருக்கிறது என்பதற்கு அற்புதமான உதாரணமாக சேக்கிழார் பெருமான் இதனை எடுத்து இயம்புகிறார்.
திருநாளை போவார் ஒரு வழியாக புறப்பட்டு தில்லைக்கு வந்து விடுகிறார். ஆனாலும் கூட அந்த திருக்கோவிலுக்குள் செல்வதற்கு அவருடைய மனம் இடம் கொடுக்கவில்லை. அந்த திருக்கோவிலை சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டே இருக்கிறார். இது எதை குறிப்பதாக இருக்கிறது என்றால், தேன் இருக்கின்ற பொழுது அந்த தேனினை சுற்றி வருகின்ற வண்டுகள் போலவும், ஒரு வீட்டிலே தாய் பசுவை கட்டி போட்டுவிட்டால் அதனை பார்க்க கன்றுகள் வலம் வருவதைப் போலவும் இருப்பதாக சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார். இப்படி திருக்கோவிலுக்குள் செல்லாமல் இறைவனினுடைய அழகை மனதாலே தரிசித்து கொண்டு அந்த திருக்கோவிலை வலம் வந்து கொண்டே இருக்கிறார். அதனுடைய வாயிலிலே இப்பொழுது நின்று விட்டார். இப்படி ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் அந்த தில்லையை வலம் வந்து கொண்டு உள்ளே செல்ல இயலாமல் மீண்டும் சென்று விடுவார். ஒரு நாள் இறைவன் அவருடைய கனவிலே தோன்றி, நாளை அந்தணர்கள் மூலமாக வேள்வி தீயை அமைக்கச் செய்து அந்த வேள்வி தீயிலே மூழ்கி பிறகு வந்து என்னை நீ அடைவாய் என்று அசரீரியாக கனவிலே வந்து கூறுகிறார். இதை கேட்ட நந்தனாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதே நேரத்தில் தில்லையிலே இருக்கக்கூடிய 3000 அந்தணர்களினுடைய கனவிலும் சென்று, நாளை திருநாளை போவார் என்கின்ற என்னுடைய அடியவர் வர இருக்கிறார், அவருக்காக ஓமத்தீயை வளர்த்து அதில் மூழ்கி எழுந்து வந்து என்னை தரிசிக்குமாறு தாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறியதற்கு இணங்க அடுத்த நாள் அதற்கான ஏற்பாடெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நந்தனார் வருகிறார். ஐயரே என்று அவரை அந்தணர்கள் அழைக்கிறார்கள். ஐயரே என்றால் உயர்ந்தவர் என்று பொருள். இறைவனாலேயே ஆட்கொள்ளப்பட இருக்கிறவர் அல்லவா? அதனால் ஐயரே என்று அழைத்து அங்கு ஓமத்தீயை வார்த்து அதில் மூழ்கி எழுந்து வந்து இறைவனின் திருக்கோவிலுக்குள் செல்கின்றார். பிறகு வெளியில் வரவே இல்லை. இறைவனினுடைய திருவடி நிழலிலே இணைகிறார். அவர்கள் அமைத்த நெருப்பு குழியானது ஓமகுளம் என்று இன்றளவும் இருப்பதாகவும் அந்த பகுதியிலே திருவிழாவானது விமர்சையாக நடப்பதாகவும் CKS தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகிறார். நந்தனார் நெருப்புக்குழியில் இறங்கியது எதை காட்சிப்படுத்துவதாக இருக்கிறது என்றால், செந்தாமரை மலரிலே பிரம்மதேவர் தோன்றியதைப் போல இருப்பதாக சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார். நந்தனார் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அப்படி இருக்கையில் ஏன் அவர் ஓமத்தீயில் இறங்கி தன்னை நிரூபித்துதான் இறைவனின் திருவடியை அடைய வேண்டுமா என்கின்ற கேள்வியானது எழும். ஆனால் அந்த எண்ணமும் குற்ற உணர்ச்சியும் நந்தனாருக்குத்தான் இருந்தது. இறைவனினுடைய பார்வையில் அனைவரும் ஒருவர்தான். ஆனால் நந்தனாருக்கு தன்னுடைய குலமானது அவருக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியது. அதனால் இறைவனின் திருக்கோவிலுக்குள் நான் செல்ல இயலாது என்று தன்னை ஒதுக்கியே வைத்து கொண்டார் அவர். அந்த எண்ணமும் தாழ்வு மனப்பான்மையும் தன்னுடைய மனதிலிருந்து நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஓமத்தீயிலே இறங்கி அதன் பிறகு தன்னை வந்து அடையுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் என்பார்கள். அப்படி நந்தனார் எதை விரும்பினாரோ அதையே வழங்கினார் சிவபெருமான். இப்படி தில்லை நடராஜனை தரிசிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கனவிலே எண்ணியவர் நிறைவில் இறைவனை தரிசித்து அவருடைய திருவடி நிழலில் இளைப்பாறினார். இப்படி அற்புதமான அன்பிற்கு பாத்திரமாக விளங்கியவர் திருநாளை போவார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.